வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து கிராமத்து ஸ்டைலில் நல்லா காய்கறிகள்லாம் போட்டு புளிக்குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஃபஸ்ட்டு கடாயை சூடு பண்ணிக்கோங்க. அதில் வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். இதுக்கு கண்டிப்பாக நல்லெண்ணெய் சேர்த்து தான் பண்ணணும், அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ எண்ணெய் சூடானதுக்கப்புறமா அரை டீஸ்பூன் வெந்தயம், அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. அப்புறம் 10 சின்ன வெங்காயம், ஒரே ஒரு பச்சை மிளகாயை 2ஆக கீறி சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இப்போ வெங்காயம் நல்லா செவக்க வதங்கணும். வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா நான் ஒரு 2 மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்துருக்கேன். நல்லா பழுத்த தக்காளியாக சேர்த்துக்கோங்க. இப்போ தக்காளியையும் நல்லா வதக்கிட்டு இது கூட காய்கறிகள் வந்து நான் என்னென்ன இன்றைக்கி சேர்த்துருக்கேன் அப்படின்னா vendakkai, kathrikkai, முருங்கைக்காய், அப்புறம் வாழைக்காய், உருளைக்கிழங்கு சேர்த்துருக்கேன். நீங்கள் இது கூட விருப்பப்பட்டால் கருணக்கிழங்கை வேக வச்சு சேர்த்துக்கலாம். சில பேர் இது கூட கொத்தவரங்காய் கூட சேர்த்துக்குவாங்க. இந்த காய்கறிகள் சேர்த்து ஃபஸ்ட்டு நல்லா வதக்கிக்கலாம். கத்திரிக்காவை வந்து vendakkai கூட ஒன்றா சேர்க்காதீங்க. ஃபஸ்ட்டு vendakkai இந்த காய்கறிகளை மட்டும் சேர்த்து கொஞ்சம் வதக்கிட்டு அந்த வளவளப்பு தன்மை இருக்கும் இல்லையா, அது போனதுக்கப்புறமா நம்ம கத்திரிக்காவும் ஒரு 10 பல் பூண்டை உரித்து அதையும் நான் சேர்த்துருக்கேன். இப்போ கத்திரிக்காயை சேர்த்து நல்லா எல்லா காய்கறிகளும் கொஞ்சம் நல்லா ஓரளவுக்கு வதங்கி வரணும். அப்போ தான் உங்களுக்கு நல்லாயிருக்கும் குழம்பு. இப்போ காய்கறிகள் நல்லா வதங்கிருச்சு. இதுக்கு நான் வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துருக்கேன். மிளகாத்தூள் ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மட்டும்தான் சேர்த்துருக்கேன். அப்புறம் ஒரு பெரிய லெமன் சைஸ் அளவுக்கு புளியை ஊற வச்சுருந்தேன். இப்போ மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் இதை வந்து நல்லா வதக்கிக்கோங்க. இது வதங்கினதுக்கப்புறமா நீங்கள் வந்து புளியை நல்லா கரைச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ உங்களுக்கு எவ்வளோ தண்ணி குழம்புக்கு தேவையோ அந்தளவுக்கு நீங்கள் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. சில பேருக்கு தண்ணியாக இருந்தால் பிடிக்கும், சில பேருக்கு கெட்டியாக இருந்தால் பிடிக்கும். அதனால் உங்களுக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அதுக்கேற்ற மாதிரி தண்ணி ஊற்றிட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க ஹை ஃப்ளேமில் வச்சு. இப்போ 5 நிமிஷம் நல்லா கொதித்ததுக்கு அப்புறமா அடுப்பை வந்து அப்படியே லோ ஃப்ளேமில் மாற்றிட்டு ஒரு தட்டை வச்சு மூடி வச்சுருங்க. ஒரு 20 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். ஒரு கால் மணி நேரத்துலேருந்து 20 நிமிஷம் வச்சிங்கனாலே உங்களுக்கு காய்கறிகள் நல்லா வெந்துடும். இப்போ ஓப்பன் பண்ணிவிட்டு இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்ததுக்கப்புறமா ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. நான் கல் உப்பு தான் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு நல்லா ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விட்டாலே போதும். இப்போ இது கொதித்ததுக்கப்புறமா கடைசியாக இறக்குறதுக்கு முன்னாடி ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரையோ இல்லை வெல்லமோ சேர்த்து லைட்டாக கொதிக்க விட்டுட்டு அப்படியே இறக்கிருங்க. அவ்வளோதான், டேஸ்டியான காய்கறி புளிக்குழம்பு ரெடி. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் நான் வந்து இந்த மல்லித்தூள் ரெசிபி இதுக்கு முன்னாடியே நம்ம சேனலில் போட்டிருக்கேன். அதோட லிங்க் வேணும் அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே நான் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.